அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு Tourist Place, யூகேயில் உள்ள ஒரு மிக முக்கியமான சுற்றுலா மையங்களில் ஒன்றான இந்த சுற்றுலா மையத்துக்கு நான் வந்திருக்கிறேன். நான் எப்படி வந்திருக்கிறேன்டா, நான் கண்ணா பேரோட வந்திருக்கிறேன். ஒரு இல்லை என்றாலும் ஒரு 30-40 பேர் நாங்கள் ஒண்டா வந்தனாங்க. ஒரு கோச்சில் தான் வந்தனாங்க. அந்த கோச்சில் வந்து இறங்கி இப்போ நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடம் எப்படியான இடம், இதை பற்றி என்னுடைய வர்ணனைகள் எப்படி இருக்கின்றதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க வீடியோவில் எப்படி நான் என்னென்னத்தையெல்லாம் காட்டுறேன்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு இது பிடிக்கும் நினைக்கிறேன். வாங்க வீடியோவில் போகலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகேன்ற முக்கியமான ஒரு சுற்றுலாத்தலங்களில் ஒன்றான ரொமேனிய குளியல் தொட்டிகள் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் வந்த உடனே நாங்கள் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் ஒரு ஸ்டூடெண்ட், இப்போ நான் ஒரு காலேஜில் படித்து கொண்டிருக்கிறேன். அப்போ அந்த காலேஜில் படித்து கொண்டிருக்கிறதால நானும் இந்த இடத்துக்கு ஒரு மாணவர் அந்த ஒரு ரீதியில தான் வந்தேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு 21 ரூபாய் 50 காசு தான் எங்களுக்கு இந்த டிக்கெட்டுக்கு முடிஞ்சிருக்கு. அதுக்கும் எங்களுக்கு ஃப்ரீயாக தான் கிடைச்சி அந்த டிக்கெட். காலேஜ் தான் எங்களை கூட்டி கொண்டு போனது. அதனால் நாங்கள் இந்த இடத்துக்கு ஃப்ரீயாக வந்திருக்கிறோம். இப்போ இந்த இடத்தை நான் உங்களுக்கு எப்படி வர்ணிக்க போறேன்னு சொன்னால், பழைய காலத்தில் இந்த நகரத்தின் ஒவ்வொரு கல்லும் கதை பேசக்கூடிய மாதிரியான ஒரு இடமாகத்தான் இது இருந்தது. இப்போ நீங்களே பார்த்தா தெரியும், இதில் இருக்கிற ஒவ்வொரு கண்ணாடி கல்லுகளும் கதை பேசி கொண்டிருக்கு, ஒவ்வொரு வர்ணங்களை காட்டி கதை பேசி கொண்டிருக்கு. அப்படியான ஒரு கடை முன்னுக்கு இருக்குது. இதில் நிறைய எங்களுக்கு பாவிக்கக்கூடிய மாதிரியான தோடுகள், சங்கிலிகள், மற்றது மோதிரங்கள் அப்படியும் இருக்குது. அதை விட வீட்டை அழகுபடுத்தக்கூடிய வகையில் கிளியல், அப்படி விதம் விதமான முயல்கள் அப்படி என்று விதம் விதமான பொருட்கள் இந்த கல்லில் செய்து வடிவமைக்கப்பட்டு வச்சிருக்கு. பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாகத்தான் இது இருக்கு. இதுக்கு பிறகு நாங்கள் உள்ளுக்குள்ள போயிருக்கிறோம். பார்த்தீங்களன்னு சொன்னா இதுதான் அந்த ரொமேனிய குளியல் தொட்டி.
இந்த கிராமத்தை பொறுத்த மட்டில எப்படி இருக்குமென்னு சொன்னா, உருளும் மலைகளுக்கு அடியில் அமைந்திருக்கும் ஒரு ஆடம்பரமற்ற மற்றும் வரலாறு இரண்டின் நினைவு சின்னமாக இது அமைந்திருக்குது. எப்படி என்று பார்த்தீங்களா, இந்த பிரமாண்டமான ரொமேனிய குளியல் தொட்டிகள் சாதுவான ஒரு சூரியன் தண்ட இறக்கத்தை தொடங்கி இருக்குது. கற்களாலான இந்த தெருக்களில தன்னுடைய தங்க ஒளிய வீசிக்கொண்டிருக்குது இந்த சூரியன். அங்க அந்த நாங்கள் நடந்து போய்கொண்டிருக்கல அந்த காலடி சத்தம் இருக்குது. அந்த காலடி சத்தம் அதுல வார எதிரொலிகள் இன்னும் இன்னும் அழக கூட்டுறது மாதிரியான ஒரு சத்தம் உண்டு. இந்த இடத்துல தான் சுடுதண்ணீர் வந்து கொண்டிருக்குது மக்களே. பார்க்கறதுக்கு ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்குது, நம்ப முடியவில்லை மக்களே. நீண்ட காலத்துக்கு முன்பு இந்த நகரம் ரோமானியர்களின் ஆட்சியில செழித்து வளர்ந்திருந்த ஒரு இடம்தான் இந்த இடம். ஒரு காலத்துல ஓய்வு மற்றும் குணப்படுத்தலுக்கான இடமாக இந்த குளியல் தொட்டிகள் இருந்தது. ஒரு பிரம்மாண்டமான கடந்த காலத்திற்குரிய ஒரு அமைதியான சான்றாக இந்த இடம் அமைந்திருக்குது. இந்த சூடான நீரூற்றுகளில இருந்து வருகிற ஆவி இந்த குளிர்ந்த மாலை காற்றில் மெதுவாக உயர்ந்து இந்த நகரத்தை கிட்டத்தட்ட ஒரு மாய ஒளியில் மூடிய மாதிரியான ஒரு விடயம்தான் இந்த இடம். இந்த இடத்துக்கு வரையக்குள்ள நான் ஒரு ஆர்வம் நிறைந்த ஒரு இதயத்தோட பயணித்து இந்த நகரத்துக்குள்ள நான் வந்தேன். இந்த கட்டிடக்கலையை பார்க்கும்போது கண்ணை விரித்து அகலமாக விரித்து பார்க்க வேண்டும் போல இருந்தது. அவ்வளவுத்துக்கு உயரும் தூண்கள் மற்றும் அந்த புராணங்களை சித்தரிக்கும் மொசைக் ஓடுகள். ஒரு காலத்தில் சிரிப்பு, உரையாடல் எதிரொலித்த இந்த நீரின் அமைதி. பளிங்கு தளங்களில நடந்து செல்லும் போது கடந்த காலத்தின் அந்த கிசுகிசுக்களை காதில கேட்க முடிந்தது.
Romans don't exercise regularly.
இப்போது
The men wear loincloths
இந்த கிராமத்துக்கு இப்ப வயதாகிட்டது. ஆனாலும் அமைதியான கண்ணியத்திலும் அழகாக இருக்கிறது இந்த கிராமம்.
Most exercise in space. The smell of perspiration is
அந்த காலத்தில் எப்படியெல்லாம் தங்களுடைய பொழுதுபோக்குகளை இங்கு வாழ்ந்த ரொமேனியர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை இந்த படங்கள் சித்தரிக்கின்றன. அந்த பயிற்சிகள், அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்கு அந்த ஒரு வெப்பம், ஒரு ஹொட் ரூம்னு சொல்லி இருக்குது. இந்த ஹொட் ரூமுக்குள்ளே போய் உடுப்புகள் எல்லாத்தையும் களைந்து அதன் பின்பு தங்களுக்கு எண்ணெய்கள் பூசி தங்களை தயார்படுத்தி இந்த வெந்நீரில் குளித்து தங்களுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறதுக்கு உரியதாக இந்த இடம் இருந்தது. இதுகளை நாங்கள் எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலுமே இது ஒரு வியக்கத்தக்க ஒரு விடயம். இந்த மலைகள் சுத்தி வர மலை இருக்குது. இந்த மலைகளுக்கு நடுவுல ஒரு சுடுதண்ணீர் ஓடுதுன்னு சொன்னா மிகவும் ஆச்சரியத்துக்குரிய ஒரு விடயமாக இருந்தது இந்த இடத்தை பார்க்கும்போது. அது மட்டும் இல்லாம இந்த கிராமத்தை சுத்தி ஆறு ஓடிக்கொண்டிருக்கு. இந்த ஆறுல நிறைய படகுகள் ஓடிக்கொண்டிருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல வந்து தண்ணி பாயுது பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அதுல இருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மரத்தின் வேர்கள் கூடி எனக்கு உண்மையிலுமே ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. பார்க்கறதுக்கு ஒரு படங்கள் வரைந்தால் எப்படி இருக்குமோ அது போன்று அந்த வேர்கள் இருந்ததை பார்க்க நல்லா இருந்தது. மிகவும் சந்தோஷம் எனக்கு. எங்கட குரூப்பில் ஒரு 5 பேர் இருந்த நாங்கள். அப்போ நாங்கள் 5 பேரும் 5 சாப்பாடு எடுத்து சாப்பிட்டோம். சைனீஸ் சாப்பாடு தான், உரைப்பு கொஞ்சம் குறைவாக இருந்தது, ஆனால் பரவாயில்ல. அதையும் சாப்பிட்டுட்டு நாங்கள் அதுக்கு பிறகு வெளியில் வந்துட்டோம். வந்து அழகான மாலை பொழுது, நட்சத்திரங்கள் மேலே மின்ன தொடங்கியது. ரொமேனிய குளியல் தொட்டிகள் தங்கள் ரகசியங்களை காற்றிடம் கிசுகிசுத்தன. மேலும் நகரம் காலத்தால் அழியாத மற்றும் அமைதியானது. வானத்தின் கண்காணிப்பு பார்வையின் கீழ் அமைதியாக ஓய்வெடுத்தது. நாங்களும் நாங்கள் சென்ற கோச்சில் ஏறி அமர்ந்து கொண்டோம். மெல்ல மெல்ல இருளத் தொடங்கியது. நாங்களும் எங்கள் வீடு வந்தடைந்தோம். மக்களே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன். பார்த்து உங்களோட கொமெண்ட்ஸை கீழே கொமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஹாலிடே டைமில் நீங்கள் இந்த இடத்த போய் பாருங்கள். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆனால் ஒரு நாள் பத்தாது மக்களே, நீங்கள் 2 நாள் போய் நிற்கக்கூடிய மாதிரி போங்க. என்னென்னு சொன்னால் ஊரை சுற்றி பார்க்குறதுக்கு புரிம்பா உங்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒரு பெரிய வயல்வெளி, கீழே மேலே நின்று பார்க்க, மலையில் நின்று கீழே பள்ளத்தாக்க பார்க்குற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். அந்த பள்ளத்தாக்குக்குள்ளே நிறைய வீடுகள் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு அந்த வீடியோ எடுக்க கிடைக்கல. என்ன காரணம்னு சொன்னால், நாங்கள் பஸ்ஸில் போய் கோச்சில் போய் பார்த்து கொண்டு போனது.
எடுக்க முடியல. கோச்சில் போனாங்க, ஒரு இடத்துக்கு தானே போனாங்க. இனி ஒருக்கா போனால் நான் உங்களுக்கு அதை உங்களுக்கு லைஃப்லேயே காட்டக்கூடிய மாதிரி நான் ஒழுங்குபடுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.
ஒன்று சரி, மற்ற என்ன சொல்லுங்க, அந்த குட்டி குட்டி மீன் வருமல்லோமா, அதுகள் டக்குன்னு.